ஏத்தே ஏத்தே நில்லுங்க தே, கொஞ்சம் சொல்லதை கேளுங்க. ஏத்தே விசேஷ வீடுலாத்தே கொஞ்சம் கோவப்படாதீங்க தே, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
என்ன மருமோள, நான் பொறுமையா இருக்கேன்? அவ பேசுனது எல்லாத்தையும் நீயும் பாத்துக்கிட்டு தானே இருந்த. எப்படி எல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுனான்னு பாத்தியா?
சரி தே விடுங்க, அவ ஏதோ புத்தி கட்டு போய் பேசிட்டு போறா. நாமளும் இப்படி கோவப்பட்டு போனா நல்லா இருக்குமா தே?
இங்க பாரு மருமோள, நீ சொன்னியேன்னு தான் நான் இந்த வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சேன். இல்லனா நான் என்னத்துக்கு இங்க வர போறேன்? நீ சொன்னதை கேட்டுதான் நான் இங்க வந்தேன். இப்ப நான் சொன்னதை நீ கேட்கணும். வா, முதல்ல நம்ம கிளம்புவோம். இந்த வீட்ல இனி ஒரு நிமிஷம் கூட நாம இங்க நிக்க கூடாது. ஊர்ல இருந்து எல்லாரும் இங்க பால் காய்ப்புக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காவல, எல்லாரும் சாப்பிட்டாங்களா? என்ன பாரு மரகதம் அவ ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்திருக்கா. அந்த பிள்ளைகளும் சாப்பிட்டுச்சா ஏக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை அவள்கிட்ட கேட்டிருப்பாளா? இல்லனா நம்ம கூட வந்த யாரையாவது அவ ஒரு வார்த்தையாவது விசாரிச்சிருப்பாளா? அவளுக்கு அவ சௌரியம். இப்ப நம்ம வீட்ல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அவங்க வீட்டு ஆட்கள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாவோன்னு வச்சுக்க, அப்ப நம்ம ஒரு வார்த்தை கூட சாப்பிட்டேடா கொண்டாடான்னு கேட்காம இருந்தா என் மவ என்ன நிலை நிப்பா? என்ன மருமோள இப்படி சில கணக்கு நின்னுட்டு இருக்கா? வாயை திறந்து பதில சொல்லு. இவ்வளவு நேரமா சொன்னியே எத்தையும் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு, இப்ப சொல்லு நான் என்ன பண்ணணும்னு.
ஏத்தே அது அது வந்து
இங்க பாரு மருமோள, உன்கிட்ட என் மவளை பத்தி நான் குத்தம் சொல்லுதேன்னு நினைக்காத. என்னைக்குமே நான் பாசத்துக்கு மட்டும்தான் அடிமையா இருப்பேனே ஒழிய பணத்துக்கு என்னைக்கு நான் அடிமையா இருக்கவே மாட்டேன்.
ஏத்தே அதுதான் உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியுமே.
நல்லா தெரியும்ல மருமோள என்ன பத்தி. அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட பொறுமையா இருங்கதே பொறுமையா இருங்கதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? நம்ம வீட்டுல இருந்து கொண்டு வந்த சீர்சனத்தை எல்லாத்தையும் வண்டியில ஏத்தியாச்சு. வாங்க நம்மளும் வேன்ல போய் ஏறுவோம், வீட்டை போய் சேருவோம்.
ஏத்தே விசேஷ வீட்டுக்கு வந்து ஒரு வாய் கூட சாப்பிடாம போனோம்னா அவங்க மாமியார் ஏதாவது நினைச்சுக்கிடுவா உள்ளத்தே.
சாப்பாடா பெரிய சாப்பாடு? வான்னு கூப்பிட்டு தண்ணி குடுக்கிறதுக்கு வக்கில்ல, இங்க உட்காந்து சோறு தின்னுட்டு இருக்க சொல்லுதே என்ன? சின்ன பொண்ணே நீ கொஞ்சம் அமைதியா இரு. உங்க மாமியார் சொல்றது நியாயம் தானே?
ஏக்கா அதுக்கு இல்லக்கா, இப்ப நம்ம சாப்பிடாம போனோம்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அந்த பழியும் என் மேலதான் தூக்கி போடுவா.
என்ன சொல்லுது சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, இப்ப நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்களா. இப்போ நம்ம சாப்பிடாம போயிட்டோம்னு வச்சுக்கிடுங்க, என் சம்மந்திகாரி என்ன சொல்லுவா தெரியுமா? எங்க அம்மை கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து எங்க அம்மையை என் வீட்டுல சாப்பிடாம அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டா என் மைனிகாரி அப்படி இப்படி இருந்தானக்கா சொல்லுவா.
அது எப்படி அவ அப்படி சொல்லுவா?
ஏத்தே நீங்களே சொல்லுங்க தே, மேனகா என் மேலதானே பழிய போடுவா.
சொல்லிருவாளா அப்படி அவ? அப்படி அவ சொன்னான்னு வச்சுக்க அவ வாயை உடைச்சிருவோம்ல. இங்க பாரு மருமோள, நீ யார பத்தியும் எவ என்ன சொல்லுவான்னு நீ கவலையே பட தேவையே இல்ல. அதான் நான் இருக்கேன்ல உன் கூட. எவ உன்னை பத்தி என்ன பேசிருந்தாலும் நானும் பாக்கேன். எனக்கு இந்த வீட்ல நிக்கிறதுக்கே மனசு இல்ல மருமோள. வா முதல்ல நாம எல்லாரும் கிளம்புவோம். திமிரு பிடிச்சவ, திமிருக்கும் ஒரு அளவு உண்டு. அவ திமிரை என்கிட்டயே காமிக்கல. மாமியால மருமோளும் வீட்ல இருந்துட்டு போங்க, எங்களுக்கு என்ன? ஒரு முழம் துணி எடுத்து கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல, வாங்கிட்டு வந்த பொருளை எல்லாம் குத்தம் சொல்றதுக்கு மட்டும் அவளுக்கு வாய் இருக்கு. வாட்டி என்னைக்காவது என் வீட்டு நடையில நீ காலடி எடுத்து வைப்பேல, அப்ப உன் காலை முறிச்சு தெருவுல போடுவேன். பேசுதான் அவன் பேச்சு.
லேய் சின்ராசே.
ஏக்கா, எங்க மாமியார் என்ன ஆகான்னு கோவப்படுதாவ பத்தியாளா?
ஆமா, பின்ன உங்க மாமியார் கோவப்படதுல நியாயம் இருக்கதானே செய்யுது. ஏன்னா உன் சம்மந்திகாரி பேசின பேச்சு அப்படி இல்ல. ஆனா நீ பரவாயில்ல சின்ன பொண்ணு, அவ அவ்வளவு தூரம் எடுத்தறிஞ்சு பேசிய நீ பொறுமையா நின்னுகிட்டு இருந்த, எதுத்து ஒரு வார்த்தை கூட நீ பேசலையே.
எதுக்குக்கா இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் அந்த நேரத்துல ஏதாவது ஒண்ணு பேசினேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அவ ஒன்னா ரெண்டாக்குவா, ரெண்டா நாலாக்குவா, நாலா பத்தாக்குவா. அவளை பத்தி நமக்கு என்ன தெரியாமலா இருக்கு? அதான் நான் பாட்டுக்கு வாயை மூடிட்டு நின்னுகிட்டு இருந்தேன்.
எனக்கு மட்டும் இந்நேரம் இப்படி ஒரு சம்மந்திகாரி இருந்து இப்படி என்ன கேவலமா பேசி இருந்தான்னு வச்சிக்க, அவளை அப்படியே நடு தெருல இழுத்து கொண்டு போட்டு பழைய வாரியலால சாத்து சாத்துன்னு சாத்தி சாணியை கரைச்சி அவ தலையில அடிச்சு விளக்கு மாத்திச்சு பிச்சிருப்பேன்.
ஏக்கா உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருதே?
பின்ன அவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தா நம்ம என்ன பேசாம வாயை பொத்திக்கிட்டு பாத்துக்கிட்டா இருக்கணும்? இங்க பாரு சின்ன பொண்ணு, உங்க மாமியார் செய்யுதான் சரி. நீ உங்க மாமியாரெல்லாம் இப்ப எதுத்தெல்லாம் ஒண்ணும் பேசாத, பேசாம வா, நம்மள வீட்டை பார்த்து போவோம். திமிரு பிடிச்சவா வீட்டுக்கு வந்திருக்கோம், பாலை காய்ச்சி ஒரு மடக்கு பாலை நம்ம அவ கையால தரல, வாய்க்கிளியா பேசுதா. வா சின்ன பொண்ணு, நாம போவோம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு போல வேட்டி வாங்கிருக்கீங்க. ஆமாயே, நான் தான் மாமி மச்சான் அதுக்கு முன்னாடியே ஃப்ரெண்ட்ஸ்ல.
பேசுனதெல்லாம் போதும், முதல்ல இங்கிருந்து கிளம்பல.
சின்ன நீங்க எல்லாரும் சாப்பிட்டா?
இல்லங்க சாப்பிட.
சின்ன பொண்ணு, இந்த பந்தியில கொஞ்சம் கூட்டமா இருக்கு பாத்துக்க. நம்ம எல்லாம் அடுத்த சாப்பிடுவேன்.
தங்கச்சி மாதிரி இவனும் சரியான சோறு பண்ணடா. நான் என்ன கேட்டுட்டு இவன் சோத்தோடயே பேசிட்டு இருக்கா? இல்ல, நான் என்னத்த போட்டு பேசுறேன்? நீ என்னடா உன் பொண்டாட்டி கிட்ட சோறு நீயே சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு இருக்க?
ஆமாமா, நீ தான் கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கியா, அதான் எல்லாரும் சாப்பிட்டா இல்ல அடுத்த பந்தியில சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நம்ம வீட்டுல சோறு இல்லாம இங்க என்ன சோறு திங்க வேலை வந்தோம்?
இவன் ஏமா இப்படி கோபமா பேசுதா? ஒருவேளை பந்தியில கூட்டம் அதிகமாகி சாம்பார்ல ரசத்தை இல்ல வெண்ணிய ஏதாவது ஊத்திட்டாவளா?
வாய மூடல, சோறு திங்க நான் சோறு. சாம்பார்ல வெந்நீர் கோரி ஊத்துனா என்ன, பச்சை தண்ணியை கோரி ஊத்துனா எனக்கு என்னல?
ஏமா இப்ப எதுக்குமா இவ்வளவு கோபமா பேசிக்கிட்டு இருக்கா?
உன் தங்கச்சி பேசின பேச்சுக்கு நான் இப்படி நம்மள பேச முடியும்? இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நிக்க கூடாது. வாழ நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏமா அதான் சாப்பிட்டுட்டு போவோமேன்னு சொன்னோம்லமா.
இங்க பாருல, உன் தங்கச்சி பேசின பேச்சுக்கு அவ இனி என் நடையில மிதிக்க கூடாதுன்னு அவட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். நீ உங்க சோத்தை தின்னுகிட்டு தான் வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நீயும் இங்கனே இருந்துக்க, என் வீட்டு நடைய நீயும் மிதிக்கப்படாது பாத்துக்க.
ஏமா தங்கச்சி அப்படி என்னமா பேசுனா?
உன் தங்கச்சிக்காரி என்ன பேசினா ஏது பேசினான்னு அவகிட்ட போய் உட்கார்ந்து விடாவரியா விசாரிச்சுக்கிட்டு வா. காணாத குறைக்கு அவகிட்ட பேசி எடுத்துக்கிட்டு பந்தில உட்கார்ந்து சோத்தையும் முழுங்கிக்கிட்டு எங்கேயாவது போ. இந்த வீட்டுல இனி ஒரு நிமிஷம் நிக்கப்படாது, கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேள்வி மேல கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கா.
மச்சான், உனக்கு பிடிச்ச அடை பாயாசமாகவும் செஞ்சிருக்கு, சாப்பிட்டுட்டு போ மச்சான்.
அட பாயாசம் அட பாயாசம். மருமோனே, முதல்ல உங்க பொண்டாட்டிய அடக்கி வைக்கிற வழிய பாரு, அதுக்கப்புறமா அட பாயாசத்தை குடிச்சுக்கிடலாம்.
ஆஹா, எங்க மாமியாரு ரைமிங்கா பேசுதா ஒண்ணா என் பொண்டாட்டி ஏதோ பிரச்சனையே பண்ணிருக்கா போலுக்க.
என்னெல்லாம் முழிச்சுக்கிட்டு நிக்க, வாழ போவோம். வேன்கார தம்பி கொண்டு வந்த சீர்வரிசை எல்லாத்தையும் சாக்கு மூட்டையில கட்டி வச்சிருக்கு, எல்லாத்தையும் வண்டியில ஏத்துங்க. இன்னும் பத்தே நிமிஷத்துல இங்க இருந்து கிளம்பி ஆகணும்.
எதே எதே
அத்தையாவது சொத்தையாவது.
என்ன chinna ponnu, எங்க அம்மா இப்படி கோவமா பேசிட்டு போறா?
ஆ, வீட்டுக்கு வரணும்னா இப்பவுமே எங்க கூட வந்துருங்க. வராம இங்கே இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் இங்கே இருக்க வேண்டியதான்.
மச்சான் மச்சான், அடை பாயாசத்தை குடிக்காம போறிய.
என்ன கீதா, வீட்டையே வெறிச்சு வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏக்கா சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன்க்கா. அப்படியா, பரவாயில்லையே. ஆமாக்கா, முன்னாடி மாதிரி இருந்தோம்னா கொஞ்சம் கண்டிச்சு வச்சிருப்பேன், வயித்தெரிச்சல் பட்டிருப்பேன். இப்பதான் நான் தான் திருந்திட்டேன்ல. வார்த்தைக்கு வார்த்தை நான் திருந்திட்டேன்ல, நான் திருந்திட்டேன்லன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கப்போ. ஆமாக்கா, நான் தான் திருந்திட்டேன்னு நீங்களும் மறந்துடுவீல்ல, அதான் ஞாபகப்படுத்துறதுதான் நானும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது சரிதான். ஏக்கா, மேனகா நல்லா செலவழிச்சு வீட்டை கட்டிருக்கா பத்தியலா? ஆமா, நகை பணம் எல்லாத்தையும் வச்சு கட்டியிருப்பா. ஆமா, கேட்கும் போதெல்லாம் கையில ஒண்ணு இல்ல, பணம் இல்ல, நகை இல்லன்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா. இப்ப இவ்வளவு பெரிய வீட்டை கட்டியிருக்கா. இப்ப மட்டும் பணம் நகையெல்லாம் எங்க இருந்து தான் வந்துச்சோ? அடுத்த வீட்டு விஷயம்லாம் நமக்கு என்னத்துக்கு? என்ன கீதா, அடுத்த வீட்டு விஷயம்லாம் நமக்கு என்னத்துக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆமாக்கா, நான் தான் இப்ப திருந்திட்டோம்ல, அடுத்த வீட்டு விஷயம்லாம் நமக்கு என்னத்துக்கு? கீதா, ஆமாக்கா, நமக்கு என்ன வேலை பொழப்பு இல்லாமலா இருக்கும். அடுத்த வீட்டு பாடெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. பால் காய்ச்சி வீட்டு கூப்பிட்டா கூப்பிட்ட மாதிரி வந்தாச்சு, மொய் கவரையும் கொடுத்தாச்சு. பரவாயில்லையே, மொய் கவர்லாம் கொடுத்திருக்கியே. ஆமாக்கா, நான் முன்னாடி மாதிரி இருந்திருந்தோம்னா சோறு தின்னதுக்கு அப்புறமா சோறு, கூட்டு, அவியல், பொரியல், சாம்பார், பப்படம், பருப்புன்னு எடுத்துட்டு போறதுக்காக கவரை கொண்டு வந்திருப்பேன். ஆனா நான் தான் இப்ப திருந்திட்டேன்ல, அதனாலதான் மொய் கவரை கொண்டு வந்தேன். கீதா, நீ சொல்லுதே இல்ல நான் திருந்திட்டேன்லன்னு, அது கூட நல்லாதான் இருக்கு பத்துக்க. அப்படியாக்கா, பரவாயில்லையே. ஆமா ஏக்கா, மேனகாவுக்கு இப்ப நல்ல வசதி எல்லாம் வந்துட்டு பத்தியலா? பால் காய்ச்சின பால்ல குங்கும பூலாம் போட்டிருந்தா பத்தியலாக்கா? குங்கும பூவா? ஆமாக்கா, பால்ல குங்கும பூவா கலக்கனா பால்ல மஞ்சள் கலர்ல தானே இருக்கும். அட நீ வேற, அதே குங்கும பூலாம் ஒண்ணு இல்ல. பால் காய்ச்சின வீட்ல பால்ல மஞ்சள் தூள் போட்டு தருவாங்கல்ல, அதான். அட மஞ்ச தூள போட்டிருந்தாவோ? நான் கூட நினைச்சேன் மேனகாவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் வந்துட்டுல, அப்ப பால்ல குங்கும பூ தான் போட்டு தந்திருக்காவோன்னு நினைச்சேன். அப்படின்னு நினைச்சல ஒரு அஞ்சாறு டம்ளர் பாலை குடிச்சு போட்டேன். திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா, வாசில பினாயில் கிடந்தா கூட குடிச்சிருவா உங்களுக்கு. ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதேக்கா. இப்ப அஞ்சு டம்ளர் பாலை குடிச்சோம்னா நான் மொய் கவர்ல பணம் வச்சு கொடுத்துருக்கோம்ல. நம்பிட்டேன் கீதா, நீ உண்மையிலேயே திருந்திட்ட. என்னக்கா சொல்லுதியா? அதுக்குல இதுக்கு முன்னாடி மாதிரி இருந்திருந்தேனா நான் இப்ப சொன்னோம்ல வாசில பினாயில் கிடைச்சா கூட நீ குடிச்சிருவான்னு. அப்படி சொன்னதை கேட்ட உடனே எனக்கு ரெண்டு ஏச்ச கொடுத்திருப்பா, இல்லைன்னா ரெண்டு அடியை கொடுத்திருப்பா. ஆனா சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லுதா பாத்தியா? நீ உண்மையிலேயே திருந்திட்ட நாலு முடி. இல்ல இல்ல நாலு முடி இல்ல, கீதா. ஏக்கா என்ன தயவு செஞ்சு திருந்த விடுங்கக்கா. சிரிச்ச மாதிரியே நிக்க, இப்படியே நம்ம கிளம்பிடுவோம். இல்லன்னா மறுபடியும் பழைய மாதிரி மாறினாலும் மாறிடுவா. கீதா, வீட்டை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நின்னுக்க. நான் போய் மரகதக்காவெல்லாம் கூட்டிட்டு வரேன். என்ன? சரிக்கா. எப்பா தப்பிச்சண்டா சாமி. நாலு முடிக்கு இந்த மாற்றமும் நல்லா தான் இருக்கு. இப்படியே இருந்தா நல்லா இருக்கும். திடீர்னு அப்புறம் மறுபடியும் வேதாள முருங்கை மரத்துல ஏறாம இருந்தா சரிதான். யாத்தாடி, அங்க வண்டியில போறது சுபாஷ் பையன் தானே? வண்டியில பின்னாடி ஏதோ புள்ளைய வச்சு கூட்டிட்டு போறான். கமலாக்கா. ஆஹா வேண்டாமா, நாமளே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா திருந்திக்கிட்டே வரோம். போன மாசம் அப்படிதான் இவன் வண்டியில ஏதோ ஒரு பிள்ளைய ஏத்திட்டு போனா. அத போய் கமலாக்கா கிட்ட சொல்லி நாம அடியும் மிதியும் வாங்கினதெல்லாம் போதும்மா. இப்பவும் நாம கண்ணால பார்த்ததை போய் கமலாக்கா கிட்ட சொல்லி அடியும் மிதியும் வாங்கணும்னு எனக்கு அவசியமே இல்ல. யாரா இருக்கும்? ஒருவேளை யாருக்காவது லிப்ட் கொடுத்திருப்பானோ? அவன் லிப்ட் கொடுத்தா என்ன, கூடையே கூட்டிட்டு போனா எனக்கு என்ன? நாம தான் திருந்திட்டோம்ல, அடுத்த வீட்டு விஷயம் நமக்கு என்னத்துக்கு? படுபாவி பையன் ஏதோ ஒரு பிள்ளைய வண்டியில வச்சு கூட்டிட்டு போறானே. பொண்ணு தாயி, எல்லாம் சரியா வருமா? என்ன சரியா வருமானு சந்தேகத்தோட கேட்க, எல்லாம் சரியா வரும். ஏற்கனவே நானும் பரிமளமும் இத பத்தி நிறைய பேசிதான் வச்சிருக்கோம். அப்படியா? அப்ப இன்னைக்குதான் என்கிட்ட சொல்லுவேடா? ஆமா, நல்ல விஷயம்னா நாலு விஷயத்தை நாங்க நல்ல விசாரிச்சு தானே உங்ககிட்ட சொல்ல முடியும். அது சரிதான். இங்க பாரு பார்வதி, நீ எதுக்கும் கவலைப்படாத. இதுவும் விசேஷ வீடு தானே. இங்க வச்சு நம்ம லேசா பேச ஆரம்பிச்சாலும் நல்லதுதான். நம்ம இப்ப நேரா பரிமளத்துக்கிட்ட போறோம். பரிமளத்தையும் கமலாவும் வச்சு பேசி முடிக்கும், சரியா? ஏ கமலா கிட்ட நம்ம வீட்டுக்கு போய் கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லுவோமே. அட நீ வேற பார்வதி, நல்ல விஷயத்தெல்லாம் நாடு கிழமையெல்லாம் பார்த்து தள்ளி போடக்கூடாது. இன்னைக்கு நல்ல நாள், இப்ப நல்ல நேரம், இப்பமே நம்ம எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவோம். சரி பொண்ணு தாயி, நம்ம பரிமளத்துக்கு நூறு ஆயுசு. அட ஆமா பரிமளம், உன்னை பத்தி தான் இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்தேன் பாத்துக்க. பேசதெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கிடலாம். முதல்ல எல்லாரும் சட்டுன்னு கிளம்புங்க, வீட்டுக்கு போகணும். வயிறு பசி தாங்க மாட்டா பரிமளம். ஏ பரிமளம், இந்த பந்தியில கொஞ்சம் கூட்டமா இருக்கு பாத்துக்க. நம்ம அடுத்த பந்தியில உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்புவோம். சுவாறு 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 சுவாத்து பக்காளியாவே இருக்காதியா, வாங்க வீட்டுக்கு போவோம் முதல்ல. ஏ என்ன பரிமளம் இப்படி கோவமா பேசுத? கூட்டிட்டு வந்தவளை என்னைக்குமே பட்னியா அனுப்பக்கூடிய பழக்கம் எனக்கு கிடையாது. வாங்க இப்பவுமே நம்ம கிளம்புவோம். போற வழியில உங்க எல்லாத்துக்கும் நான் பிரியாணி வாங்கி தரேன். என்ன பரிமளம் பிரியாணியா? இங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம், வடை பாயசத்தோட வச்சு சாப்பிட்டுட்டு போக வேண்டாமா? உனக்கு வடை பாயசம் சாப்பாடு தானே, பிரியாணி கூட அதையும் சேர்த்து வாங்கி தரேன். முதல்ல எல்லாரும் கிளம்புங்க.
பரிமளம், நாம பேசி வச்ச மாதிரி பார்வதி எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டா. கமலா கிட்டையும் பேசலாம்னு சொல்லிட்டா பாத்துக்க. அதான் ஏற்கனவே சொன்னோம்ல, பேசப்பட்ட விஷயத்தெல்லாம் நம்ம வீட்டுல போய் பேசிக்கிடலாம்னு. இப்ப கிளம்புங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. என்னாச்சு பரிமளம்? பார்வதி கமலா கிட்ட பேசுறதுக்கு சரின்னு சொல்லிட்டான்னு சொன்னா நீ சந்தோஷப்படுவான்னு பார்த்தா இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்கா? என் பொண்ணு தாயி, நான் பார்வதி விஷயத்துக்கு ஒண்ணும் கோவப்படல. அப்புறம் என்னதான் ஆச்சு பரிமளம், ஏன் இப்படி கோவமா பேசிக்கிட்டு இருக்கா? நான் தான் பெத்து வளர்த்து வச்சிருக்கேனே ஒரு சில்லாட்ட. ஏன் உன் மவளுக்கு என்ன? மவளுக்கு என்னவா? அவளை நான் பெத்தேன்னு சொல்லதுக்கு எனக்கு வாய் கூசுது. நான் மத்த எல்லாரையும் பார்த்து சொல்லுவேன் பிள்ளைய பெத்திருக்கா பிள்ளையன்னு. இப்ப நானே என்ன பார்த்து சொல்லிக்கிட்டேன் பிள்ளைய பெத்திருக்க மாறான் பிள்ளைய. என் மருமவா சீர்வரிசை வாங்கிட்டு இருக்கான்ல, அதையெல்லாம் பார்த்து ஒவ்வொன்னா குத்தம் குறையா சொல்லிக்கிட்டு இருக்கா பொண்ணு தாயி. அவளுக்கு இப்படி நாங்க பண்ட பாத்திரம் எல்லாம் வாங்கிட்டு வருவோம்னு நினைக்கலையா? சோபா, கட்டிலு, மெத்த, பீரோ, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வண்டியில கொண்டு வந்து இறக்குவோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாளாம். ஓஹோ, அப்ப அதுக்குதான் வீட்டை காலி வீடா போட்டு வச்சிருக்காளா? ஆமா, நாலு வேற மாதிரி எங்களை கூப்பிடுவா. ஆனா நாங்க மட்டும் அவளுக்கு செய்யக்கூடிய சீர்சனத்தை எல்லாத்தையும் அவ நினைச்ச மாதிரியே நாங்க செய்யணுமா? அவ்வளவு பேசுதா வாய்க்கிலேயே. என் மவள லேசுப்பட்டவளா? என் மருமவ எவ்வளவு தன்மையா அவ கடமையை செய்யணும்னு வந்திருக்கா, அவளை போய் ஏசிட்டு கிடக்கா. நீயே சொல்லு பொண்ணு தாயி, இவெல்லாம் ஒரு மனுஷியா? இந்த கேடு கெட்டவளுக்கு போய் என் மருமவ சீர்சனத்தை செய்யறதுக்கு வந்திருக்கா பாரு. அவளை சொல்லணும் முதல்ல. இவெல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டா பொண்ணு தாயி. எனக்கு இங்க நின்னு பேசுறதுக்கே முதல்ல விருப்பம் இல்ல. முதல்ல எல்லாரும் கிளம்புவோம். பரிமளம், கமலா கிட்ட பேசணும்ல. ஏன் கமலா கிட்ட இங்க இருந்தாதான் பேச முடியுமா? அப்படியே இவ வீட்டுல இருந்து நல்ல விஷயம் பேசினாலும் உருப்படாது. திமிரு பிடிச்சவ, சரியான வயித்தெரிச்சல் பிடிச்சவ அம்மாவா. பார்வதி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, நம்ம கமலா கிட்ட வச்சு நம்ம ஊர்லயே போய் பேசிக்கிடலாம். வாங்க முதல்ல கிளம்புவோம். சரி பரிமளம். பரிமளம், உன் மவ கிட்ட கொஞ்சம் தனியா கூப்பிட்டு பேசி எடுத்து புத்திமதி சொல்லப்படாதா? அவளுக்கு புத்தி இருந்தாதான் அவள்கிட்ட புத்திமதி சொல்ல முடியும். அவதான் புத்தி கெட்டு போய் தெரியல. அவகிட்ட எல்லாம் வாய் கொடுத்து பேசவே முடியாது. முதல்ல நம்ம இங்க நிக்காண்டா, கிளம்புவோம். ஏன் பொண்ணு தாயி, பரிமளம் மவ மேல இவ்வளவு கோவமா போறாள, கொஞ்சம் நீயாவது அவள்கிட்ட புரியும்படியா கொஞ்சம் அமைதியா பேச சொல்லலாம். இங்க பாரு பார்வதி, பரிமளத்தை பத்தி நமக்கு தெரியாமலாம் ஒண்ணும் இல்ல. இவ்வளவு தூரம் அவ கோவப்படுதான்னா அங்க ஏதோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு தான் அர்த்தம். நம்ம எது சொன்னாலும் இப்ப பரிமளம் கேட்க மாட்டா. நம்ம ஏதாவது ஒண்ணு பேச போய் அப்புறம் கோவம் தலைக்கு ஏறி போய் தான் கிடப்பா. வா, நம்மளும் வீட்டுக்கே போயிருவோம். அதுவும் சரிதான், வா போவோம். லேசுப்பட்டவள் அந்த மேனகா திமிரு பிடிச்சவா. பரிமளம் சொன்ன மாதிரி பேசாம கூப்பிட்டதுக்காக நூறு ரூபா மொய் பணத்தை வச்சு கொடுத்துருக்கணும். அதுக்கு இல்லாம அந்த chinna ponnu சீர் சனத்தை எல்லாம் கொண்டு வந்து இறக்கணும்ல, அவதான் தப்பு. போச்சே போச்சே, எல்லாம் போச்சே. மருமோள, உங்க வீட்டுக்காரங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்கன்னு வருத்தப்படாத. நாளைக்கு உங்க அம்மா கிட்ட எப்படியாவது பேசி சமாதானமாகிடலாம். அட நீங்க வேற, நான் அதுக்கெல்லாம் ஒண்ணும் கவலைப்படல. அப்புறம் என்னத்துக்கு மருமோள இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா? எத்தி சீர் வரிசையா கொண்டுட்டு வந்த எல்லாத்தையும் சாக்கு மூட்டையா கட்டி வண்டியில போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்களாத்தே. பாத்திரமெல்லாம் என்ன அளவோல இருந்தது தெரியுமா? பள பளன்னு இருந்துச்சு. அதுலயும் பித்தளை பாத்திரம் எல்லாம் நல்லா அழகா இருந்துச்சு. விளக்கு குத்து விளக்கு பார்த்தேளா என்ன லட்சணமா அழகா இருந்துச்சுன்னு. ஆமா மருமோளே, நானும் அதை நினைச்சுதான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. பால் காய்ச்சதுக்குன்னு ஒரு பித்தளை பானை கொண்டு வந்திருந்தவங்க என்ன அழகா இருந்து தெரியுமா? நான் வந்த உடனே முதல்ல உன்கிட்ட சொன்னேன், அந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம பாலை காய்ச்சுவோன்னு. நீ தானே ஒண்ணுமே என்கிட்ட கேட்கல. தப்பு பண்ணிவிட்டேன், தப்பு பண்ணிவிட்டேன். இப்படி கூறுகட்டத்தனமா பேசி அவங்க கொண்டு வந்த சீர்வரிசை எல்லாத்தையும் அவங்களே எடுத்துட்டு போற மாதிரி வச்சுக்கிட்டியே. நான் அப்படி எல்லாம் நினைக்கல தே. நான் கேட்ட உடனே இந்த சீர்வரிசையை வச்சுக்கிட்டு அப்புறமா வண்டியை பிடிச்சு கட்டிலு மெத்த அப்புறம் பீரோ எல்லாம் வாங்கி கொண்டு வந்து தருவாவோன்னு நினைச்சேன். வாஷிங் மிஷினு, அப்புறம் தையல் மிஷினு, வீட்டுக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவையோ ஆ பிரிட்ஜு எல்லாம் வாங்கி கொண்டு வந்து அடுக்குவாவோன்னு நினைச்சேன். ஆனா கொண்டு வந்த பொருளெல்லாம் வீட்டுல பரப்பி வச்சிருந்தாவோ, எல்லாத்தையும் சாக்கு மூட்டையில அடுக்கி கெட்டிலா எடுத்துட்டு போயிட்டாவோ. மரகத கிட்ட மொய் கவரும்ல வாங்காம விட்டுட்டேன். அடி பாவி, எப்படியாப்பட்ட ஆளா இருக்கா? நம்ம வீட்ல இருந்து வந்த எல்லாருமே சாப்பிடாம அவங்க பாட்டுக்கு கிளம்பிட்டாவோன்னு கவலையில இல்லாம வீட்ல இருந்து கொண்டு வந்த பண்ட பாத்திரம் சீர்வரிசை எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாவோன்னு கவலையில இருக்கா. எம்மா, வண்டிய நிறுத்துங்க. ஆமா ஆமா, வண்டிய இவன் மேலதான் நிறுத்தணும். வாய வச்சுக்கிட்டு பேசாம இருந்தா பால் காய்ச்சற பாத்திரமெல்லாம் என்ன அழகா இருந்துச்சு. கிறுக்கி. வண்டிய நிறுத்துங்க, பாத்திரத்தை எல்லாம் வீட்டுல இறக்கி வச்சுட்டு போங்க. யாத்தாடி, இப்பவும் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்ல மாட்டேங்காளா?